வாழ்க்கையில் சில உறவுகள் நம்மை விட்டு சென்றாலும் நமக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கும் ஓர் உறவு தனிமையே. சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும். சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வதுதான் அதை வெற்றி கொள்வதற்கான ஒரே வழி. யார் விலகினாலும் நம் இயல்பு மாறாத வரை நமக்கு இழப்பில்லை. அதிக உரிமை எடுக்காதே, கொடுக்காதே, ஒரு நாள் வெறுப்பாய், வெறுக்கப்படுவாய். எளிமையும் ஒரு வகை செல்வம்தான், பொறுமையும் ஒரு வகை ஆயுதம்தான். வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறீர்கள் என்றால் வெற்றியின் ஒரு பகுதி பணிவை முதன்மையாக கொண்டிருப்பதாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை.